பாரதி எங்க ஆபீஸ்க்கு போயிட்டாளா? என்னாச்சு? பாரதி சந்தோஷம் எங்க?
அண்ணன் எவ்வளவோ சொன்னார், நடராஜன் பெரிய அயோக்கியன்னு. அவர் சொன்னது எதுவுமே நம்பாம அவர் மேலே தான் தப்புன்னு இந்த வீட்டை விட்டு வெளியில விரட்டிட்டோம்.
பாரதி இந்த வீட்ல இருந்தா வளகாப்பு செஞ்சுக்க மாட்டேன்னு நான் தான் சொன்னேன். அதுவும் அவன் அந்த அயோக்கியம் பேச்சு கேட்டுதான் இது எல்லாமே பண்ண. முட்டாள். இந்த குடும்பத்தையே செதைச்சிட்டேன் அத்தை.
அந்த படுபாவி யாரையும் விட்டு வைக்கலீங்க, எல்லார் மனசையும் கெடுத்துட்டான். நாங்களும் சொன்னதெல்லாம் நம்பி, ஏதோ மந்திரிச்சு கொள்ள மாதிரி அவனை சுத்தி சுத்தி வந்தவன் சொன்னதெல்லாம் நம்பி இப்படி பாழா போயிட்டோம். பெரிய இழப்பம்மா, மிகப்பெரிய தப்பு. யாரை சொல்லி நொந்துக்கிறது சொல்லுங்க.
அது மட்டும் இல்ல, இந்த குடும்பத்திலேயே நான் தான் கோவக்காரி, புத்தி இல்லாதவ. எதுவுமே யோசிக்காம பண்றேன்ல. என்ன நல்லா அவன் பயன்படுத்திக்கிட்டான். என்ன ஒரு காயா பயன்படுத்தி இந்த குடும்பத்தையே அவன் மொத்தமா செதைச்சிட்டான்.
விடுங்க, பாவத்தை சுமக்கட்டும். பொண்டாட்டி பிள்ளைங்களை பகைச்சுக்கிட்டு என்னத்த வாழ போறான்? விட்டுட்டு வேலையை பாருங்க. நீங்க கௌரவம் பார்க்காம நடந்ததுக்கு மன்னிப்பு கேட்டு ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வாங்க.
சம்பந்தியம்மா, என் மகன் எத்தனையோ முயற்சி பண்ணம்மா, என்ன உண்மையை சொல்ல விடுங்கப்பா, என்ன உண்மையை சொல்ல விடுங்கப்பான்னு சித்தப்பாவை நம்பி மோசம் போகாதீங்க பண்ணான். ஆனா எதுவுமே மூளையில ஏறல. அரக்க மாதிரி அவனை வீட்டை விட்டு விரட்டினேன். அந்த கோபத்துல தான் அவன் இப்ப கூட நான் அவனை போய் கூப்பிட்டப்ப, நானும் உங்க வீட்டு பக்கம் வரமாட்டேன், நீங்களும் என்னை பார்க்க வராதீங்க, நான் செத்த கூட சுடுகாட்டு கூட வராதீங்கன்னா.
இத்தனை அக்கறம் பண்ண என் தம்பிக்கு நல்ல சாவே வராது. எல்லாத்தையும் கண்மூடித்தனமா பார்த்துக்கிட்டு இருந்தேன்ல, எனக்கு நல்ல சாவு வராது.
கதிரகிட்ட ஆரம்பத்திலேயே சொன்னேன் நடராசன் தப்பான ஆளுன்னு. ஆனால் அவன் இந்த அளவுக்கு போவான்னு நினைக்கவே இல்லை. என்ன ஆளோ என்னவோ போங்க.
அவர் இப்படி சொல்லும் போதெல்லாம் கொஞ்சமா நான் யோசிச்சு பார்த்துருக்கணும். தேவையில்லாம அந்த ஆளுக்காக அவர்கிட்டயே சண்டைக்கு போயிருக்கேன். எல்லாம் என் விதி. அம்மா, அவர் எங்க அத்தை?
வந்திருக்காம்மா, வெளியே தான் நிக்கிறான். போய் அழைச்சிக்கிட்டு வா.
ஐயோ, எல்லாரும் வந்திருக்கீங்க. நான் அந்த சண்டால நினைச்சு உங்களுக்கு ஒரு காஃபி கூட போட்டு கொடுக்கல. ஒரு நிமிஷம் இருங்க, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
Sorry Kathir, I am extremely sorry. எல்லா தப்பும் என் மேலதான். அந்த பாவி சொன்னதை எல்லாத்தையும் நம்பி என்னென்னவோ பண்ணிட்டேன். அப்பாவையே நடிச்சு என்ன வச்சு எல்லா காரியத்தையும் சாதிச்சுக்கிட்டான். நீங்க பாரதிக்கு சப்போர்ட் பண்ணும்போது கூட நான் கொஞ்சம் கூட யோசிக்காம உங்களையே திட்டி என்னென்னவோ பண்ணிட்டேன். I'm sorry.
என்கிட்ட எதுக்கு சாரி கேட்குற? என்கிட்ட சாரி கேட்குற அளவுக்கு, என்கிட்ட சாரி கேட்குற அளவுக்கு நீ எந்த தப்பும் பண்ணல. அண்ட் இந்த விஷயத்துல உன்னை மன்னிக்க வேண்டிய ஆளும் நான் இல்லை.
பாரதியும் சந்தோஷம் இல்லாம அப்பா ரொம்பவே மனசு உடைஞ்சிட்டார் கதிர்.
உங்க அப்பாவா? ஓ அப்படியா?
ப்ளீஸ் கதிர், எதுவுமே தெரியாத மாதிரி பேசாதீங்க.
தேவி தேவி, நான் எல்லாரையும் புரிஞ்சுட்டு தான் இருக்கேன். உனக்கு தான் எதுவும் புரியல. உனக்கு தெரியாது மிஸ்டர் சிதம்பரம். உங்க அப்பா மிஸ்டர் சிதம்பரம், இந்த குடும்ப தலைவர் mister Chidambaram, the leading industrialist, the great businessman mister Chidambaram அப்படின்னு சிதம்பரம் சாருக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. உனக்கு தெரியாத பல முகங்களும் அவருக்கு இருக்கு.
பாவம் கதிர் அப்பா, அவர் என்ன எல்லாம் தெரிஞ்சா பண்ணாரு.
தேவி ப்ளீஸ், சின்ன குழந்தை மாதிரி சாக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காது. இந்த ஸ்கூல் படிக்கிற பசங்க தான் இந்த மாதிரி சாக்கெல்லாம் சொல்லுவாங்க. தப்பு பண்ணிட்டு தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. என் தேவி, நீயும் உங்க அப்பாவும் பண்ணது என்ன சாதாரண தப்பா? இது என்ன எதேச்சையா நடந்த ஒரு விஷயமா? இல்ல, நின்னு நிதானமா யோசிச்சு திட்டம் போட்டு சந்தோஷையும் பாரதியையும் வார்த்தைகளால வறுத்தெடுத்திருக்கீங்க, சித்திரவதை பண்ணிருக்கீங்க. இல்லைன்னு உங்களால சொல்லவே முடியாது. சரி, நீயாவது வயசுல சின்னவ, உங்க அப்பா பாரதி மேல அத்தனை குத்தம் சொல்லி எத்தனையோ கேள்விகளை உங்க அப்பா கேட்டாரு. பதிலுக்கு பாரதி உங்க அப்பாவை நிக்க வச்சு திருப்பி ஒரு கேள்வி கேட்டா உங்க அப்பாவால பதில் சொல்ல முடியுமா? பாரதி உங்க அப்பாவை பார்த்து 1000 கேள்வி கேட்கலாம், ஆனா உங்க அப்பாவால ஒரு கேள்வி கூட பதில் சொல்ல முடியாது. பாரதி இந்த வீட்டை வீடாவ பார்த்தாங்க? இல்ல, இந்த வீட்டை ஒரு கோவில பார்த்தாங்க. உன் அப்பாவை அவங்க மாமனாரா பார்க்கல, தன்னுடைய தகப்பனுக்கும் மேலா அந்த தெய்வத்துடைய ஸ்தானத்துல வச்சு பார்த்தாங்க. ஆனா அதுக்கு பதிலுக்கு நீங்க செஞ்ச மரியாதை இருக்கே. சரி, ஓகே, பாரதி மேல கோவப்படுறதுக்காவது உங்களுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. பாரதியுடைய அப்பா என்னம்மா பண்ணாரு? பாவம் அந்த மனுஷன். உங்க அப்பா வந்தாருன்னா உங்க அப்பா முன்னாடி உட்கார கூட மாட்டாரு. அந்த அப்பாவி மனுஷனை போட்டு வார்த்தைகளால சித்திரவதைப்படுத்திட்டாரு.
புரியுது கதிர், எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆனா கதிர், நீங்களும் இப்படி பேசினா எப்படி? பாரதியும் சந்தோஷம் இந்த வீட்டை விட்டு போனதுக்கு காரணம் எங்க சித்தப்பா தானே. நாங்க என்ன பண்ணுவோம்?
எப்படி பாரதியும் சந்தோஷம் அவங்களாவா இந்த வீட்டை விட்டு போனாங்க? பொய் சொல்லாத, அவங்களா போகல.
நீ போக வச்ச, நீ போக வச்ச.
கரெக்ட், நான் தான் போக வச்சேன். ஆனா யார் சொல்லி போக வச்சேன்? அந்த ஆள் பிளான் பண்ணி என்ன வச்ச காய் நகர்த்தினா தானே. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் கதிர்?
தேவி, உன் சித்தப்பா ஒரு கேடுகட்ட கிரிமினல், நான் ஒத்துக்கிறேன். அந்த ஆள் ஒரு கடைஞ்செடுத்த அயோக்கியன், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனா இதுதான் சாக்குன்னு நீங்க பண்ண தப்பையெல்லாம் கூட அந்த ஆள் தலையில கட்டாதீங்க. ஓகே? என்னால ஏத்துக்க முடியாது. ஆமா, நான் தெரியாம தான் கேட்கிறேன், உனக்குன்னு சுய புத்தி நீ எதுவுமே கிடையாதா? நீ என்ன எப்பவும் சதா சர்வகாலமும் உன் சித்தப்பாவுடைய சொல் பேச்சு கேட்டுதான் நடந்தியா? சொல்லு, அவரை எதிர்த்து நீ எதுவுமே பண்ணது இல்லையா? பழசெல்லாம் மறந்துட்டியா? நான் மறக்கல, எனக்கு ஞாபகம் இருக்கு. உன்னையும் என்னையும் பிரிக்கணும்னு உன் சித்தப்பா கங்கணம் கட்டிட்டு என்னெல்லாம் பண்ணிருக்காரு. ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு அந்த ஆள் வந்திருந்தாரு. நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கணுங்கிற எண்ணத்தோட. அப்பா அவர் பேச்ச நீ கேட்டியா? வீட்டை விட்டு வெளியில போன்னு துரத்தி அனுப்பிச்ச அவர். அப்ப இருந்த தெளிவு ஏன் பாரதி விஷயத்துல இல்ல? சோ உன் வாழ்க்கைன்னா உன் பிரச்சனைன்னா நீ உஷாரா இருப்ப, ஆனா மத்தவங்களுக்குன்னா அப்படி இல்ல. அப்படிதானே? தேவி, நீ யார காயப்படுத்திருக்க தெரியுமா? எப்படிப்பட்ட ஒருத்தங்களை விரட்டடிச்சிருக்கேங்கிறது உனக்கு தெரியுமா? எங்க அம்மா இல்லாம இந்த வளகாப்பு நடக்க கூடாதுங்கிறதுல உறுதியா இருந்தவன் நான். உன் அப்பா வந்து என்கிட்ட பேசின போது கூட நான் வளைஞ்சு கொடுக்கல. என் மாமா சொன்ன போது கூட நான் கேட்கல. அப்படி விடாப்பிடியா இருந்த என்ன பாரதி வந்து சந்திச்சு உன் தரப்பு நியாயங்களை எடுத்து சொல்லி உனக்காக என்கிட்ட மன்றாடுனாங்க. நான் உங்ககிட்ட என் தரப்பு நியாயங்கள் எல்லாம் சொன்னபோது அதெல்லாம் சரியாயிடும், அது எல்லாத்தையும் விட முக்கியம் இப்ப தேவியுடைய சந்தோஷம். தேவி சந்தோஷமா இருக்கணும். தேவி சந்தோஷமா இருந்தாதான் குழந்தை நல்லபடியா பிறக்கும்னு தேவி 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 தேவின்னு உனக்காக பேசி என்னை கன்வின்ஸ் பண்ணாங்க பாரதி. அப்படி உனக்காக வாதாடின அந்த ஜீவனத்தான் நீ கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளின. அதுவும் எவ்வளவு தந்திரமா? எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், எங்க அம்மா உயிரோடு இருந்தா விட்டுருவாங்களா அப்படின்னு ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ண. அந்த ஃபங்க்ஷனுக்காக பாரதி நல்ல எண்ணத்தோட என்கிட்ட பேசினா அந்த ஃபங்க்ஷனையே ஒரு ஆயுதமா பயன்படுத்தி அந்த அப்பாவி பொண்ணை துரத்திட்டியே.
அப்பாவே அந்த நட்ராஜனை நம்பும் போது நான் ஒரு முட்டாள்.
என் கோவத்தை பயன்படுத்தி என்னென்னவோ செஞ்சிட்டான். நான் எப்படி கதிர் இவ்வளோலாம் யோசிக்க முடியும்? என்னை ஏமாத்திட்டார் கதிர், என்னை முழுக்க முழுக்க ஏமாத்திட்டான்.
ஏ, அவர் என்ன ஏமாத்திட்டாரு, நான் ஏமாந்துட்டேன் அப்படின்லாம் சொன்னீங்கன்னா சத்தியமா என்னால் ஒத்துக்க முடியாது. என்ன இதெல்லாம்? Come on please, don't give lame excuses. என்னதான் இன்னைக்கு உங்களுக்கு பிடிக்காதவர் ஆயிட்டாலும் கெட்டவரும் தெரிஞ்சிட்டாலும் உங்க சித்தப்பாவை உங்களால ஒரேடியா தூக்கி எறிஞ்சிட முடியுமா? அவரும் உங்க குடும்பத்துல ஒருத்தர் தானே, என்ன இருந்தாலும் உன் சித்தப்பா தானே. காரியம் சாதிக்கிறதுல ரெண்டு பேரும் ரெண்டு விதம். என்ன, அந்த ஆள் வந்து எல்லாத்தையும் கன்னிங்கா திட்டம் போட்டு பாலிஷ்டா பண்ணுவாரு. நீ முரட்டுத்தனமா பிடிவாதம் பிடிச்சு செய்வ. உனக்கு ஈகோ. தேவி ப்ளீஸ், தயவு செஞ்சு நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. உன் ரத்தத்துல இருக்கிற ஒவ்வொரு செல்லுலையும் ஈகோவும் பிடிவாதமும் தான் நிறைஞ்சிருக்க. இது ஒரு கசப்பான உண்மை. இதே வீட்டுக்குள்ள பெட்ரூமை பூட்டிக்கிட்டு பட்டினி கிடந்து நான் வந்தாதான் உண்டு அப்படின்னு சாகுற அளவுக்கு போனியே, அதுக்கு காரணம் என் மேல இருந்த காதல் மட்டும் தானா? வெறும் காதல் மட்டும் கிடையாது. நான் உன் மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்கேன், உன் மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கேன், ஆனா நீ என்ன உதாசீனப்படுத்துறியா? நீ யாரா என்ன உதாசீனப்படுத்துறதுக்கு? உன்னை இங்க வர வைக்கிறேன் பாரு அப்படின்னு உனக்குள்ள எழுந்த பிடிவாதம், அந்த பிடிவாதம் தான் அன்னைக்கு உன்னை சாகுற அளவு கொண்டு போச்சு. பிடிவாதம் பிடிக்கிறது எப்போவாவது வேணா பிளஸ் பாயிண்டா இருக்கும், ஆனா பெரும்பாலான சமயங்கள்ல அது மைனஸ் பாயிண்ட் தான். இந்த பிடிவாதமும் ஈகோவும் ஒருத்தனை வந்து முட்டாளாக்கிடும். தேவி, நீ ஒரு ஈகோயிஸ்டாவே மாறிட்ட.
கரெக்ட் கதிர், நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட். நீங்க என்னை எப்படி வேணா திட்டிக்கோங்க, முட்டாள், ஈகோயிஸ்டிக், கோவக்காரி, எப்படி வேணா. ஆனா சந்தோஷம் பாரதியை மட்டும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருங்க கதிர், ப்ளீஸ். நீங்க சொன்னா அவங்க கண்டிப்பா கேட்பாங்க. போய் தயவு செஞ்சு அவங்கள கூட்டிட்டு வாங்க கதிர்.
இல்ல, நான் ஏன் போய் அவங்கள அழைக்கணும்? எனக்கு புரியல, நான் எதுக்காக போகணும்? தப்பு பண்ணது நீ தானே, நீ அதை உணர்ந்துட்டல, அப்போ நீ தான் போகணும். நீ போ தேவி, அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு, பாரதி கிட்டையும் சந்தோஷ் கிட்டையும் போய் மன்றாடு. எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி அவங்க மனசை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணு. உன்னுடைய குழந்தை பருவத்திலிருந்தே உன் கூடவே வளர்ந்த உன்னுடைய ஈகோ, பிடிவாதம், இந்த மாதிரி கெட்ட குணங்கள் எல்லாம் உனக்கு குழந்தை பிறக்க போற இந்த சமயத்திலேயாவது உன்னை விட்டு அடியோடு போகட்டும்.
நீ போய் அவங்க கிட்ட பேச.
கதிர், நான் கூப்பிட்டா அவங்க வரணுமே கதிர்.
ஏம்மா, இது என்னது? இது என்னது பிஸ்னஸ் வெஞ்சரா? ஒரு விஷயத்துல நாம ஒரு ஸ்டெப்பு முதலீடு பண்ணி ஒரு அடி எடுத்து வச்சோம்னா கண்டிப்பா அதுல லாபமும் ரிட்டர்ன்ஸும் இருந்தா மட்டும்தான் இறங்குவோம்னு சொல்றதுக்கு. This is life தேவி, இது வாழ்க்கை. ஏன் அவங்க வரமாட்டாங்கன்னா நீ போய் கூட மாட்டியா? நீ பண்ண தப்புக்கு போய் மன்னிப்பு கேட்க மாட்டியா? தேவி, நீ நேர்ல போய் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறது தான் நீ செஞ்ச தப்புக்கான பிராயச்சித்தம். இங்க பாரு, வாழ்க்கையில எந்த ஒரு மனுஷனும் ரெண்டு விஷயங்களை மறக்கக்கூடாது. ஒன்னு, அடுத்தவங்க நமக்கு செஞ்ச நல்லதை. ரெண்டாவது, நாம் அடுத்தவங்களுக்கு செஞ்ச தப்ப. அடுத்தவங்க நமக்கு செஞ்ச நல்லதை நாம எப்பவும் மறக்காம ஞாபகம் வச்சு அவங்களுக்கு நல்லதை திரும்ப செய்யணும். நாம அடுத்தவங்களுக்கு செஞ்ச தப்ப உணர்ந்து அவங்க கிட்ட போய் நாம மன்னிப்பு கேட்கணும். தேவி, இங்க பாரு, உனக்கு எல்லாம் நல்லா புரியணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பேசுறேன். உன் மனசை நான் காயப்படுத்திருந்தேன்னா I'm really very sorry. உனக்கு என்ன தெரியும்ல, உன்னை எந்த விதத்துலையும் ஹர்ட் பண்றதுக்கு நான் விரும்ப மாட்டேன். ஓகே, நீ அழாத, எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப சங்கடமா இருக்க. நம்பிக்கையோட போ தேவி, நிச்சயமா நல்லது நடக்கும்.
ம். ம்.
இங்க பாரு, உடனே பழையபடி ஆகி அவங்க வந்தே ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தோட போகாது. அவங்க வந்தா நல்லா இருக்குங்கிற எண்ணத்தோட போ. கண்டிப்பா வருவாங்க. ஓகே?
ம்.
சந்தோஷ், சந்தோஷ்.
சந்தோஷ், ஏன் கதவை சாத்துறீங்க?
கதவை சாத்தலைன்னா தேவையில்லாதெல்லாம் உள்ளே வரும்.
கொசு எல்லாம் ராத்திரில தான் வரும் மாப்ள, குடிங்க.
என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒரு மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
இல்ல, நீங்க ஒரு மாதிரியா தான் இருக்கீங்க.
இல்லைன்றேன்ல.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.